ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் civil engineer V Bharathkumar, ஆகன் construction, Trichy, Anna சாலை, திருச்சி. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் டவுட்ஸ் இருக்கும். அதாவது வீட்டை வந்து கட்டலாமா இல்லை வாங்கலாமா, வீட்டு கட்டின வீட்டை வாங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு டவுட் இருக்கும். வீடு கட்டினா எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். அதே அந்த டவுட்டை வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணுறது இந்த வீடியோ. வீடு கட்டுறது, கட்டின வீட்டை வாங்க வாங்கினா நல்ல அதோட நன்மைகள், தீமைகள், அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுல இருக்க ஒரு பெனிஃபிட்ஸ், இதை தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாருமே பாருங்கள். ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கட்டின வீட்டை வாங்குகிறோம்ல, அதில் இருக்க நன்மைகள் தீமைகளை பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நன்மைகள் என்னென்னு பார்ப்போம். இப்போ வீடு கட்டின வீட்டை நம்ம வாங்கும்போது டைம் சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக மிச்சமாகும். அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டும்போது ஒரு வெயிட் பண்ணி நம்ம வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து இந்த டைம் டியூரேஷன் ஆகும், இடம் வாங்கணும், வீடு கட்டுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அப்புறம் உடல் அலைச்சல் எல்லாமே இருக்குது, மெட்டீரியல்ஸ் எங்கே தரமாக கிடைக்கிது எல்லாமே செக் பண்ணணும், ஒவ்வொன்றுத்துக்கும் அலையணும். அதனால் வந்து நம்ம அதோட அந்த டைம் அலைச்சலுக்கான டைம் வந்து சேவிங் பண்ணலாம் கண்டிப்பாக. அடுத்து பார்த்திங்கன்னா டென்ஷன் உங்களுக்கு குறையும். அதாவது வந்து இதுக்கான வீட்டுக்கான எஃபர்ட் போடுறீங்களா, அந்த டென்ஷன் வந்து குறையும். அது என்ன டென்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நார்மலாக வந்து ஒரு பிரிக்ஸு, இதை ஜல்லி இதெல்லாம் வாங்குறது எங்கே வாங்குறதுன்னு தெரியாது, மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், எங்கே வாங்கினா நல்லாயிருக்கும் குவாலிட்டியாக இருக்குங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அப்புறமேட்டு வந்து இப்போ இந்த இடத்துல மெட்டீரியல்ஸ் வாங்குகிறோம், அது நல்லதா இல்லையாங்கிற ஒரு டவுட் இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த டென்ஷனே இருக்காது. நம்ம இந்த கட்டின வீட்டை வாங்கும் போது இந்த டென்ஷன்ஸ் குறையும். அதுக்கு அப்புறம் வந்து டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம்ஸ் வந்து குறையும். டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம்ஸ் குறையும்னா எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வீடு கட்டின வீட்டு வாங்கும்போது டாக்குமெண்டேஷன்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க, அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து குறையும். இதில் இருக்க வந்து ந தீமைகள் என்னென்னு பார்ப்போம். நன்மைகளை பார்த்துட்டோம், நன்மைகள் இவ்வளோ தான். இதில் இருக்க தீமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி வைஸ் வந்து நம்ம மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுற குவாலிட்டி, அதில் இருக்க கட்டின வீட்டில் வந்து வாங்கும்போது என்னென்ன மெட்டீரியல் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு கிளாரிஃபிகேஷன் இருக்காது. ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற டவுட் ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா அதில் ஒரு பிஸ்னஸ் நோக்கத்தில் தான் அவங்க வீடு கட்டி விற்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லலை, சில பேர் வந்து பிஸ்னஸ் மைண்டில் வந்து யோசிக்கணும், ஒரு தேர்ட் கிளாஸ் குவாலிட்டியில் யூஸ் பண்ணலாம் பண்ணுறாங்க, சில பேர் யூஸ் பண்ணுறாங்க, சில பேர் வந்து நல்லா தரமாக தான் போட்டு கட்டுறாங்க. அது ஆனால் தரமாக கட்டுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ரெண்டு பேர் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். குவாலிட்டியாக இப்போ குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் வந்து அதிக பேர் யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாமே வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தேர்ட் கிளாஸ் குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணி நம்ம இது பண்ணுறாங்க, construction பண்ணுறாங்க கட்டின வீடு வீடு கட்டி விற்கிறவங்க. அடுத்து வந்து ப்ராப்பரான க்யூரிங் இருக்காது. ஒரு பில்டிங்னு எடுத்துக்கிட்டால் தண்ணி வந்து தண்ணி விடுறது ரொம்ப முக்கியமானது, க்யூரிங் ப்ராசஸ்ஸு.
பிரிக் ஒர்க் பண்ணால் தண்ணி விடணும், பூச்சு பூசுனா தண்ணி விடணும். அடுத்து வந்து ரூஃபில் வந்து கான்கிரீட் போட்டதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து நிப்பாட்டி வைக்கணும், தண்ணியை நிப்பாட்டி வைக்கணும். இந்த ப்ராப்பரான க்யூரிங் மெத்தட் வந்து அதில் கண்டிப்பாக பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க, பயன்படுத்துறது இல்லை நைன்டி நைன் பர்சன்டேஜ். அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வேரியேஷன். இப்போ வந்து ஒரு நீங்கள் ஒரு வீடு கட்டணும், நீங்கள் சொந்தமாக வீடு கட்ட போகிறீங்க, வாங்க ஐடியா இல்லை அப்படின்னா டைம் ஒரு சிக்ஸ் மந்த் ஆகும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து எல்லா மெட்டீரியல்ஸையும் வந்து நம்மளே பார்த்து பார்த்து வாங்கி போட்டு கட்டுவோம், நம்மளோட கண் கூட எல்லாமே பண்ணுவோம். தரமான மெட்டீரியல்ஸை சொந்த வீட்டுக்கு போட்டு கட்டுவோம். ஒரு இன்ஜினியர்ஸை கொண்டு போய் நல்ல ஒரு இன்ஜினியர்ஸ்ட்டை ஒப்படைப்போம். ஒப்படைச்சி நல்ல ஒரு வீட்டை கட்டும் போது ஓ நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜும் உங்களுக்கு என்னென்ன என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். இதில் வந்து உங்களுக்கு இந்த கட்டின வீட்டை வாங்குறதுனால உங்களுக்கு இந்த இது எதுவுமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சுலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் வந்து ப்ராஃபிட் வச்சா வீடு கட்டி விற்கிறவங்க வந்து விற்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வந்து லாஸ் தான் கண்டிப்பாக. இதை நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் ஐடியா பண்ணணும் இங்கே வீடு கட்டி கட்டின வீட்டை வாங்கும்போது. இதே கட்டுற வீடாக இருந்தால் நம்மளுக்கு இன்றைக்கி ஆரம்பித்து நம்ம ஒரு சிக்ஸ் மந்தில் கட்டுறோம்னாலும் திருப்தியாக கட்டிக்கலாம். நம்மளோட பிளான் படி கட்டலாம். எந்த ஒரு ரூம்ஸாக இருந்தாலும் பாத்ரூம்ஸு, பெட்ரூம்ஸு, கிச்சன்ஸு எல்லாம் எப்படி எப்படி இருக்கணும், கபோர்டு எங்கெங்கே வரணும், எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கட்டும் போது நம்மளுக்கு ஒரு ஐடியா வரும், நம்மளோட திருப்தியாகவும் இருக்கும். ஒரு நம்ம மெட்டீரியல்ஸ் நம்ம போட்டு தான் யூஸ் பண்ணி நம்ம கண் முன்னாடி தான் எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு ஒரு திருப்தி கிடைக்கும். வீடு கட்டின வீட்டை வாங்கும்போது இந்த திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஒன்றே ஒன்றுன்னா அங்கே டக்குன்னு போய் வாங்குவீங்க, வீட்டில் குடியேறுவீங்க, அவ்வளோதான். இந்த இதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அடுத்து வந்து பத்திர செலவு அதிகம். இப்போ நம்ம ஒரு வீடு கட்டி கட்டும் போது இருக்க பத்திர செலவோட வாங்கி இடம் வாங்கி கட்டும் போது இருக்க பத்திர செலவோட வீடாக வாங்கும் போது பத்திர செலவு கண்டிப்பாக அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து இதில் மெயினாக வந்து நம்ம இஷ்டப்படி எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி நம்மளோட இதாக கட்டிக்கலாம் நம்ம ரூம்ஸை வீடாக கட்டும் போது. ஆனால் வந்து கட்டின வீட்டை வாங்கும் போது அங்கே என்ன இருக்கோ அதுதான், அதை அதை வச்சு தான் நம்ம இது பண்ணிக்கணும். இதில் இருக்க ட்ராபேக்ஸ் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக வந்து இப்போ நிறையா இப்போ நம்ம இதில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே பார்த்தீங்கன்னா கட்டின வீட்டை வாங்கிட்டு வந்து நிறையா பேர் வந்து இப்போ எங்களே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லியே கூப்பிட்றாங்க. ஏன்னா விரிசல் ஓடுது, இது சரியாக க்யூர் பண்ணல போலக்கு, ரூஃபில் வந்து சீலிங் டக்குன்னு இதாகிட்டு விழுந்துருச்சு போச்சு அப்படின்னு சொல்லி நம்மளே கன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷனே அணுகி அவங்க ரிப்பேர் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளே அவங்க கூப்பிட்டு ரிப்பேர் ஒர்க் பண்ணுறாங்க. எதுக்கு இதில் சொல்கிறேன்னா, கட்டின வீட்டை வாங்குறதோட வீடு கட்டுறது தான் சிறப்பான ஐடியாவாக இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம கண் கூட பார்ப்போம், நம்ம மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி நம்மளோட ஐடியாலஜிக்கல் அந்த வீடு உருவாகும், எலிவேஷன் ஆகணும் எல்லாமே. அதனால் வந்து வீடு கட்டுற வீட்டை வாங்குறத விட க வீடு நம்ம கட்டுறது தான் பெட்டர். ஓகேங்களா? நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். திருச்சி அண்ணா சாலையில் வந்து ஆஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு அப்படி எதுவும் மேற்கொண்டு டவுட்ஸ் வேணும், இல்லை கட்டின வீட்டை தான் நான் வாங்கணும் அப்படின்னு ஐடியாவில் இருக்கிறனால கன்சல்ட்டிங்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இல்லை எனக்கு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு சிறந்த முறையில் வீடும் கட்டித்தரோம். ஓகேங்களா? நல்ல மெட்டீரியல்ஸை பயன்படுத்தி நல்ல முறையில் வீடு கட்டித்தரோம். தொடர்பு கொள்ளுங்கள் ஆகன் construction. கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுத்துருக்கேன், என் பார்ட்னர் நம்பரும் இருக்கும். உங்களுக்கு கமெண்டில் எதுவும் வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.